விவசாயி மகன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து அறந்தாங்கி அருகில் உள்ள தென்னந்தோப்பில் நாட்டுக்கோழி எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கன்னு அந்த நாட்டுக்கோழி வளர்க்குற விவசாயிகள்கிட்ட அவங்களோட அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோலேயே பார்ப்போம். இந்த தோட்டம் எப்படின்னா சுற்றி நல்லா இயற்கை சூழ்நிலையில் இருக்குது. ஃபுல்லாக இந்த பக்கம் ஃபுல்லாகவே கடலை கொள்ளை இருக்குது. கடலை கொள்ளை, அடுத்து வந்து தென்னை மர தோட்டம். நல்ல நிழல், கோழி இருக்க இடங்கள் எல்லாமே நல்ல நிழலான இடங்களா இருக்குது. அது மாதிரி தண்ணி எப்போதுமே இருக்குது. தென்னை மரம் தண்ணி பாய்ச்சறதுனால இந்த குளிர்ச்சியும் இருக்குது, ஈரப்பதம் இருக்குது, அந்த நிழலும் இருக்குது. கோழிக்கு வந்து முக்கியமாக இந்த வெயில் காலத்தில் நல்லா நிழல் தேவை, போதுமான அளவு தண்ணி தேவை. அப்படியான சூழ்நிலை இந்த அறந்தாங்கி அருகில் உள்ள அமுதம் நாட்டுக்கோழி பண்ணையில் இருக்குது. இங்கே உள்ள கோழி எல்லாமே ஒரிஜினல் நாட்டுக்கோழிகள். அதில் வந்து இந்த பெருவிடை சிறுவிடை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ரகம் இருக்குது இடவெட்டு. இடவெட்டுங்கிறது வந்து சிறுவிடை வந்து ஒரு 1.25 கிலோ தான் வெயிட் வரும். பெருவிடைங்கிறது 4 கிலோ 5 கிலோ வரும். இது வந்து இடவெட்டுங்கிறது வந்து 1.5 கிலோ 2 கிலோ வரைக்கும் வரும். இந்த கோழி அடகாக்கும் திறன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெயிட்டு நல்லா வரும். ரொம்ப கம்மியாக எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெயிட்டும் வரும். வணிக ரீதியாக வந்து வளர்க்குறவங்க இந்த இடவெட்டு ரகம், இதுவும் தூய நாட்டுக்கோழி தான். இந்த இடவெட்டு ரகத்தை வளர்க்கலாம். வணக்கங்க.
வணக்கம்.
இப்போ வந்து நீங்கள் இந்த கோழி பண்ணை வந்து எத்தனை வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது மாதிரி இந்த கோழி பண்ணை எந்த இடத்துல இருக்குது கரெக்டாக அப்படிங்கிற தகவலை பட்டோடய உங்களுடைய அறிமுகத்தை செஞ்சுக்கிறேங்க.
இது வந்து என் பேர் வந்து நீதிராஜ்.
ஆ சரி.
இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மேலப்பட்டு அப்படின்னா ஒரு கிராமத்துல இருந்து இது பண்ணினா
ம். ம்.
எக்ஸாக்டாக எப்படின்னாக்கா அந்த எஸ்எஃப்டி ஸ்கூல், அறந்தாங்கிலேருந்து கடுமாடி போகிற வழியில் எஸ்எஃப்டி ஸ்கூல் இருக்கும்.
ஆ சரி.
அதுக்கு பேக் சைடு நம்ம தோட்டம் இருக்குது.
ஆ.
அந்த தோட்டத்தில் நம்ம அமுதம் நாட்டுக்கோழி பண்ணைன்னு அப்படின்னு பேரில் நம்ம வளர்த்துட்ருக்கோம்.
ஆ. இது தென்னந்தோட்டத்தில் ஃபுல்லாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம், ஒரு 2 வருஷமாக வளர்த்துட்ருக்கோம்.
2 வருஷம் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரிங்க அப்ப நீதிராஜ், இப்போ வந்து உங்கள்கிட்ட எத்தனை தாய் கோழிகள் இருக்குது?
என்கிட்ட வந்து தாய் கோழின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70-80 கோழிகள் இருக்குது.
ஆ.
அந்த 70-80 கோழியிலேருந்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி நம்ம வந்து
ஆ.
சேல் பண்ணிக்கிருக்கோம்.
ஓ சரி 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 சரி. இப்போ வந்து இப்போ நாட்டுக்கோழி பண்ண புதுசாக 2 வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சிங்கல்ல, அப்போ வந்து நீங்கள் குஞ்சுகளை யார்ட்டேருந்து எடுத்தீங்களா இல்லை தாய் கோழிகளை எடுத்தீங்களா?
ஆமாம்.
அது எப்படி நீங்கள் முதல்ல நீங்கள் நாட்டுக்கோழி பண்ண எப்படி ஆரம்பிச்சிங்க? ஏன்னா இப்போ யாருமே இந்த நாட்டுக்கோழி பண்ணை நம்ம பகுதியில் இல்லை.
ம்.
நீங்கள் முத முதல்ல ஆரம்பிச்சிங்க.
ஆமாம்.
உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு முத முதல்ல உங்களுக்கு எப்படி இதுக்கான ஒரு எண்ணங்கள் வந்துச்சு, அப்படி அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது நம்ம எப்படின்னாக்கா, ஒரு வீட்டில் ஒரு 20-30 கோழிகள் இருக்கும்.
எப்போதுமே நம்ம வீட்டில் நார்மலாக கோழி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், வீட்டில் வந்து இருந்துகிட்டு இருக்கோம்.
சரி.
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ஒரு வாய்ப்பு ஒன்று ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஒன்று வாய்ப்பு கிடச்சிச்சு.
ஆ சரி
கோழிகள் நாட்டுக்கோழி வளர்க்குறது எப்படி அப்படின்னா, ஒரு மாத ட்ரைனிங் வந்து நம்ம குன்றக்குடி வேளாண் அறிவியல் இதில் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க.
சரி.
அங்கே போனதுக்கப்புறம் தான் அந்த இது வந்து இன்னும் கூடுதல் ஆர்வம் வந்துச்சு. சரி, அது வந்து ஒரு பண்ணையாக வைக்கலாம் அப்படின்ட்டு தான் அந்த நம்ம கிராமப்புறங்களில் உள்ள கோழிகளை வந்து சந்தைக்கு கொண்டு வருவாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பெருங்காடு அப்படின்ற ஒரு ஊரில் வந்து நாட்டு கோழிகள் வந்து கிராமப்புறத்துலேருந்து கொண்டாந்து விற்பனை கொண்டு வருவாங்க.
ஆ. ஓ, பக்கத்தில் உள்ள சந்தை வந்து பெருங்காடு சந்தையில் வந்து அதிகமாக நாட்டுக்கோழி வருது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இருக்குது.
ஆ ஆ ம்.
பெருங்காடு இருக்குது, பேராவூரணி இருக்குது, அறந்தாங்கி இருக்குது, இது மாதிரி ஏரியாவில் இருக்குது.
ஆ.
நமக்கு பக்கம் அப்படின்றதுனால இங்கே எடுத்துருவோம்.
ஓ சரி, அங்கேயே நாட்டுக்கோழி எடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, புதிய நாட்டுக்கோழி கொண்டு வரப்போ இப்போ சந்தைகளில் வந்து பொதுவாக வந்து சீக்கான கோழியை கொண்டு வந்துடுவாங்க, கழிச்சான கோழி கொண்டு விட்ருவாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அதை கொண்டு நம்ம பண்ணையில் விடுறப்ப நம்ம கோழிகளுக்கும் பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ அந்த மாதிரி நீங்கள் எதுவும் பாதிப்புகள் உங்களுக்கு வந்துச்சா? அந்த மாதிரி எதுவும் அனுபவங்கள் இருக்கா?
இருக்குது. அதாவது எப்படின்னாக்க, நம்ம வந்து ஒரு இடத்துல எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, அந்த எடுத்ததை வந்து உடனே நம்ம ஷெட்டு கொண்டு வந்துடக்கூடாது, பண்ணைக்கு கொண்டு வந்துடக்கூடாது.
சரி சரி
நான் எப்படி பண்ணுவேன்னா, ஒரு கூண்டு ஒன்று அடைச்சிருந்தேன்.
சரி.
ஒரு 50 கோழி 60 கோழி நிற்கிற மாதிரி கூண்டு வந்து வீட்டில் இருக்குது.
ம் ம்
அந்த வீட்டில் என்ன பண்ணுவேன்னா, இங்கே எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு 20 நாள் அதுக்கான மருந்து எல்லாம் ஆன்டிபயோட்டிக்கு ப்ளஸ் வந்து அந்த ஆர்டிவிக்கு ஊசி போட்டு விட்டு வீட்டில் நிப்பாட்டிடுவேன்.
ம் ம் ஆ ம்.
ஒரு 20 நாள் நிப்பாட்டினதுக்கப்புறம் அது அந்த தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கே கொண்டுட்டு வருவேன். எந்த அதுக்கான சீக்கு எதுவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்.
ஓ, அது வந்து சீக்கெல்லாம் ஓரளவுக்கு சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபார்ம்லேயே ஒன்றா விட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து பெரிய ஒரு இழப்புகள்லாம் எதுவும் இல்லை.
இழப்புகள் இருக்காது.
ஓ சரி சரி.
அதாவது புதுசாக ஆரம்பிக்கல இருந்துச்சு, அதாவது தெரியாமல் ஆரம்பத்தில் வந்து.
ஓ, ஆரம்பத்தில் இந்த திரும்பி ஆரம்பத்தில் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓ சரி சரி.
அப்பையில் வந்து இங்கே வந்து கொண்டாந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 10 கோழி சாகும்.
ஆ ஆ.
அது அடுத்து அப்படியே கண்டினியூ ஆனிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு இதை மாற்றினோம்.
அதுக்கப்புறம் இந்த முறைக்கு மாற்றுறீங்க.
மாற்றினோம்.
ஓ சரி சரி. இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து இப்போ எவ்வளோ குஞ்சுகள் கிடைக்கும்? இப்போ வந்து ஒரு மாதத்துக்கோ ஒரு வாரத்துக்கோ, இப்போ வந்து ஒரு வாரம் தான் ஒரு பேச்சு சொல்லுவாங்க. 7 நாளைக்கு ஒரு தடவை ஒரு முட்டையை வந்து 7 நாளைக்கு ஒரு அடை வைக்கணும், அடை வைக்கணும், 7 நாளைக்கு ஒரு தடவை அடை வைக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 7 நாளைக்கு. ஆமாம். ம்.
அப்போ வந்து ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு வந்து எத்தனை குஞ்சுகள் கிடைக்குது?
எனக்கு வந்து வாரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 குஞ்சுகள் கிடைக்கும்.
100 குஞ்சுகள் கிடைக்குது.
ஒரு 70 தாய்க்கோழி அப்படிங்கிறதுல ஒரு 10 முட்டை 15 முட்டை அந்த ஆவரேஜ் கிடைக்கும் டெய்லி.
டெய்லி ஒரு 15 முட்டை கிடைக்குது.
ஆமாம்.
ம்.
அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 130 முட்டை கிடைக்கும்.
130 முட்டையிலேருந்து 100 குஞ்சு கிடைக்குது.
முட்டையிலேருந்து ஒரு 100 குஞ்சு நமக்கு கிடைக்கும்.
ஓ சரி சரி சரி. இப்போ வாரத்துக்கு வந்து 100 குஞ்சு உங்கள்கிட்ட கிடைக்கும்.
100 குஞ்சுகள் கிடைக்கும்.
இப்போ ஒரு நாள் குஞ்சுகள் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஒரு மாதம் குஞ்சுகள் கொடுக்குறீங்களா?
இருக்கு. இப்போ ஒரு மாதம் ஒரு நாள் குஞ்சுகள் போகலை அப்படின்னா அது அப்படியே நிப்பாட்டி ஒரு மாத குஞ்சுகளுக்கு கேட்குறாங்க, விற்றுட்ருக்கோம்.
ஆ ஒரு மாதம் குஞ்சாக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓ சரி சரி.
ம்.
இப்போ கோழிகளுக்கு வந்து நோயெல்லாம் வராமல் இருக்கணும்னா இப்போ நோய் எதிர்ப்பு சக்தியான ஏதாவது கொடுத்தாகணும். அது மாதிரி தண்ணியில் வந்து ஏதாவது இயற்கை முறையில் ஏதாவது மருந்துகள் எதுவும் கொடுக்குறீங்களா?
ஆமாம்.
எந்த மாதிரி என்னென்ன மருந்துகள் கொடுக்குறீங்க?
அதாவது எப்படின்னாக்கா, இப்போ நோய்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னாக்க நம்ம இயற்கை மருந்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் கலந்து எது வைக்கலாம் அப்படின்னா அந்த மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகு, இது வந்து நான் வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாள் கலந்து வச்சுருவேன்.
ஆ சரி. ம் ம். அது எப்படி தனித்தனியாக கலந்து வைக்கிறீங்களா இல்லை மூணையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்களா?
இது எல்லாமே வந்து வாங்கி அரைச்சி மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கி அரைச்சி போட்டோம்னா மிக்சியில் அடித்து கொஞ்சம் பவுடராக வச்சுருப்போம்.
சரி. ஆ ஆ ம்.
அது தேவையான அளவு ஒரு ஸ்பூனு, ஒரு இது இருக்குனாக்கா ஒரு ஸ்பூனு போட்டு அதில்.
ஓ சரி. ஆ. 1 லிட்டருக்கு ஒரு ஸ்பூன் போடலாமா?
ஆமாம், போடலாம் போடலாம். ஒரு ஸ்பூனு அரை ஸ்பூனு போடலாம்.
ஓ சரி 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 சரி.
ஒன்றும்.
இந்த வச்சு அரைச்சி இந்த வச்சிருக்கீங்க டப்பாலா அதானே அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து மஞ்சள், ஜீரகம், மிளகு மூணையும் வந்து சரி அளவு சம அளவு.
மஞ்சள், ஜீரகம், மிளகு சம அளவு இல்லை, மிளகு மட்டும் கம்மியாக இருக்கணும். ஏன் காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு.
மிளகு மட்டும். ஓ காரம் அப்போ மஞ்சள் அதிகப்படி சேர்த்துக்கலாமா?
ஒரு கால் கிலோ கால் கிலோ
ஓ ஜீரகமும் மஞ்சளும் 1/4 கிலோ சேர்த்துக்கிட்டு
மஞ்சளும் கால் கிலோ சேர்த்துக்கோங்க. இது ஒரு 50 மிளகு சேர்த்துக்கோங்க.
மிளகு 50 சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம்.
ஓ சரி. இது எப்படி தண்ணியில் கோழிகளுக்கு கலந்து வைக்கணும் காமிங்க.
ம். ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும்.
ஓ ஆ சரி சரி.
சும்மா லேசாக அள்ளி போட்டு அதில் தண்ணியில் அப்படியே கலக்கி விட்டா வச்சு அப்படின்னாக்கா அது இதாயிடும்.
ஓ சரி சரி. இது அப்படியே குஞ்சுகளுக்கு வச்சிடலாம்.
பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பார்த்தீங்கன்னா நோய்கள் வராமல் இருக்கும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
ஆன்டிபயாட்டிக் தான் அதுங்க.
மஞ்சள் வந்து கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க.
கிருமி நாசினி. அதனால அது வேஸ்டானதை ஊற்றுனாலும் அடுத்து தொற்று நோய்கள் எதுவும் பரவாமல் இருக்கும்.
ஆ ஓ சரி. தரையில் வந்து அது சிந்துனாலும் வந்து நல்லது தான்.
தரையில் சிந்தினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது தான்.
ஏன்னா இடம் வந்து சுத்தமாக இருக்கும். இடம் வந்து கிருமி இல்லாமல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
ஓ செட்டு சுத்தமாக இருக்கும். ஓ சரி சரி சரி.
வாங்க பார்க்க.
இப்போ இது வந்து எவ்வளோ நாள் குஞ்சுகள் இது?
இது வந்து 2 வார குஞ்சு.
2 வாரம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓ 15 நாள் ஆன குஞ்சுகள். ஓ சரி. ஒரு குஞ்சுகள் மட்டும் பெரிய குஞ்சு மேலே விழுந்து ஒடியாந்து வச்சிருக்கு.
ஆமாம். அது உள்ளே வந்துடும்.
ஓ சரி.
இந்த ஆ
ப்ரூனிங் அமைப்பு வந்து இப்போ எந்த மாதிரி அமைப்பு? இப்போ வந்து ஒரு ரவுண்டு சைஸில் போட்டிருக்கீங்கல்ல, இப்போ வந்து இப்போ பல்ப் ஒன்று போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எத்தனை குஞ்சுக்கு இப்போ வந்து கோழி குஞ்சுக்கு எவ்வளோ வெப்பம் இருக்கணும்? வெப்பம் வந்து கூட ஆயிடுச்சு, கூட இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது.
ஆ
இப்போ எந்த அளவில் கரெக்டான வெப்பங்கள் இருக்கணும் இந்த கோழிகளுக்கு, கோழி குஞ்சுகளுக்கு?
அதாவது இது வந்து 15 நாள் குஞ்சாச்சு.
ஆ
இப்போ என்ன பண்ணாதுன்னாக்கா, இதுக்கு ஆக்சுவலாக நார்மலாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு குஞ்சுக்கு வந்து ஒரு வாட்ஸு.
ஒரு குஞ்சு ஒரு வாட்ஸு.
இப்போ இதில் எத்தனை குஞ்சுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 குஞ்சுகள் இருக்குது.
ம்
அந்த 50 குஞ்சுக்கும் வந்து இப்போ நான் 15 இதுன்னாக்கா 15 நாள் அப்படிங்கிறதுல வெப்பம் அதிகமாக தேவைப்படாது.
ம் ம்.
அதனால் ஒரு 40 வாட்ஸு பல்பு வந்து போட்டிருக்கு.
சரி, இல்லை நான் என்ன புதுசாக குஞ்சு பொரிக்குதுல்ல, பொரித்த முதல் நாள் இப்போ கோழி குஞ்சுகளுக்கு வந்து தண்ணியில் என்ன கலந்து வைப்பீங்க?
ஆமாம். ஆ
அப்போ எவ்வளோ வாட்ஸ் வந்து வெப்பம் இருக்கணும்?
ஆ
அப்போ வந்து பல்பு வந்து இப்போ ஒரு குஞ்சுக்கு ஒரு வாட்ஸு.
அதான் ஒரு வாட்ஸ் ஒரு குஞ்சுக்கு வந்து ஒரு வாட்ஸ். எத்தனை கோழி குஞ்சுகள் விடுறீங்களோ அத்தனை வாட்ஸு அதில் வர்ற மாதிரி வெப்பம் படுற மாதிரி வச்சுக்கணும்.
ஓ சரி சரி. அப்போ 60 குஞ்சு 60 வாட்ஸ் பல்பு.
60 வாட்ஸ் அந்த இது இருக்கணும். 100 குஞ்சுனா 100 வாட்ஸு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வெப்பம் வந்து இப்போ எப்படின்னா இப்போ நைட்டும் பகலும் ஃபுல்லாக இருக்கணுமா, இல்லை வந்து இப்போ இந்த சின்ன ஒரு நாள் குஞ்சுகளுக்கு எப்படி வெப்பம் இருக்கணும்? நைட்டு
இல்லை, நீங்கள் இப்போ ஒரு நாள் குஞ்சுன்னா ஒரு வாரம் வரையும் ஃபுல்லாக இருக்கணும்.
கண்டினியூவாக வந்து நைட்டும் பகலுமா வந்து அந்த வெப்பம் இருக்கணும்.
நைட்டு பகல். ஆமாம், நைட்டு பகல்.
இப்போ வந்து இப்போ ஒரு வாரம் தாண்டிட்டால் வந்து
பகலில் வந்து ஆஃப் பண்ணிடலாம், தேவையில்லை.
பகலில் வெப்பம் தேவையில்லை, நைட்டு மட்டும் வெப்பம் இருந்தால் போதும்.
நைட்டு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நைட்டு மட்டும் அந்த குளிர்னால வெப்பம் தேவைப்படும் போதும்.
ஆமாம்.
இப்போ தண்ணியில் வந்து இப்போ ஒரு நாள் குஞ்சுக்கு தண்ணியில் வந்து என்ன கலந்து வைப்பீங்க?
ஆ இப்போ ஒரு நாள் குஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குளுக்கோஸு, பனங்கருப்பட்டி
ம். குளுக்கோஸும் பனங்கற்கண்டு அப்படின்னு.
அதுவும் சேர்த்து வைப்போம்.
அது எதுக்காக அந்த குளுக்கோஸும் பனங்கருப்பட்டியும் வைக்கிறீங்க?
குளுக்கோஸ்னால் அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும்.
ஓ ஓ
அது அந்த பனங்கருப்பட்டி அப்படின்னா ஸ்வீட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கிறதுனால விரும்பி, ஆமாம், விரும்பி சாப்பிடும், விரும்பி குடிக்கும்.
ஓ இனிப்பாக இருக்கிறனால விரும்பி குடிக்கும். ஓ தண்ணியை வந்து விரும்பி அதனால் குடிக்கும்.
ஆ
ஓ சரி சரி. இப்போ வந்து தேங்காய் மஞ்சி போட்டிருக்கீங்கல்ல, இப்போ வந்து இது எதுக்காக போட்டிருக்கீங்க?
ஆமாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழி குஞ்சு படுத்துக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
இன்னொன்று வந்து அந்த வேஸ்ட்டு வந்து அதுலேயே இருக்கும், எச்சம் உறிஞ்சிரும்.
கோழியோட எச்சத்தை வந்து உறிஞ்சிரும்.
அடுத்து வந்து தண்ணி இன்னும் இருந்துச்சுன்னா அதையும் உறிஞ்சி வச்சுக்கிறோம்.
ஓ சரி. ஓ ஓ தண்ணி எதுவும் இருந்தால் கூட உறிஞ்சிரும்.
வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா ஆ உறிஞ்சிரும், ட்ரை ஆயிரும்.
உறிஞ்சி தன்மை இருக்கனால எச்சத்தோட வாடை வராது.
ஆமாம்.
ஓ சரி சரி. எல்லாம் குஞ்சு நல்லா அழகாக இருக்குது. இப்போ வந்து இந்த கோழி குஞ்சு எவ்வளோ நாள் ஆன கோழி குஞ்சுகள் இதெல்லாம்?
இது 40 நாள் இருக்குது. அந்த 15 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு மேலே, ஒரு மாதம் குஞ்சுகள்.
ஒரு மாதம் ஆன குஞ்சுல வந்து இது மாதிரி வெளியே விட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாம். இது நிற்கும், வெளியில் நிற்கும், அப்படியே ஓப்பனில் தான் விட்டுருவோம் இது.
வெளியில் ஓப்பன்லேயே மேய்ஞ்சிக்கிறோம், இங்கேயே வந்து தெரிஞ்சுக்கிறது.
ஆமாம் ஆமாம். இது மேய்கிறது இங்கே மேயும், இல்லை வெளியில் போகிறது அப்படியே வெளியில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ஓ சரி சரி சரி.
ம்.
இப்போ இந்த குஞ்சியில் வந்து இந்த ஒரு மாதம் ஆன குஞ்சியில் வந்து என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
ஒரு மாதம் அப்படின்னாக்கா அது 120 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
120 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
20 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ சரி சரி. எல்லாமே நல்லா ஆரோக்கியமான குஞ்சுகளாக இருக்குது.
ஆமாம்.
ஒரு மாதம் குஞ்சியை வளர்க்குறதுல என்னென்னா, புதிதாக பண்ண நினைக்கிறவங்களுக்கு அந்த ஒரு நாள் குஞ்சியை வளர்க்குறது கண்டிப்பாக சிரமமாக இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு மாதம் குஞ்சியில் வந்து அவங்க வாங்கி வளர்த்தாங்கன்னா எந்த ஒரு பராமரிப்புமே தேவையில்லை. ஏன்னா வந்து ப்ரூடிங் போகிறதோ அந்த மாதிரி இதெல்லாம் இல்லை, சும்மா தண்ணி ஏற வச்சாலே போதுமானது. அப்படி தானே?
ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு வந்து தேவையான இது இல்லை. இப்போ நம்மளே வந்து இப்போ ஒரு மாதம் குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து தேவையான மருந்தெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஓ, நீங்கள் மருந்து கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்ததுனால வந்து அது உங்கள் வளர்க்குறதுல அவங்களுக்கு இனிமேல் எந்த சிரமமும் இல்லை.
ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை.
ஓ.
தண்ணி ஓப்பனில் விட்டாலும் வெளியில் மேயும். அப்படியே வெளியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெளியில் மேய்ஞ்சிட்ருக்கும்.
ம்
நீங்கள் அன்னைக்குள்ள அந்த தீவனத்தை போட்டீங்க அப்படின்னாக்கா அதுவே சாப்பிடும்.
ம் ஆமாம். ம்
இல்லை வேஸ்ட்டு ஏதாவது கரையான், புழு, பூச்சி, ஆமாம், அது மாதிரி இருந்தாலும் அதையும் களைச்சி சாப்பிடும்.
ம். வெளியில் போய் ஆமாம் கரையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ம்.
அதனால் உங்களுக்கு வளர்க்குறதுல சிரமம் இருக்காது.
அதை ஒரு மாதம் வரைக்கும் கொஞ்சம் சிரமம், அதுக்கப்புறம் வந்து பெரிய ஒரு பிரச்சனை இல்லை நான் அந்த நாட்டுக்கோழி குஞ்சு வளர்க்குறதுல.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே நீதிராஜ். இப்போ வந்து இந்த கோழி குஞ்சுல எத்தனை நாள் ஆன கோழி குஞ்சுல இது?
இது வந்து ஒரு 6 நாள் ஆச்சு.
இந்த குஞ்சு பொரிச்சு 6 நாள் ஆச்சு.
ஆமாம், குஞ்சு பொரிச்சு 6 நாள் ஆச்சு.
இப்போ வந்து இதில் வந்து தண்ணி இற வச்சா போதுமானது.
ஆமாம், தண்ணி இற வச்சுருக்கோம்.
ஆ,
வெப்பம் கொடுத்துருக்கோம். அது ஆமாம், லைட்டு போட்டிருக்கோம்.
வெப்பம் லைட்டு போட்டுருக்கீங்க. இப்போ இதுக்கு வந்து என்ன, இப்போ எந்த தீவனம் வச்சுருக்கீங்க இந்த குஞ்சுகளுக்கு?
இதுக்கு வந்து குஞ்சு தீவனம் வச்சுருக்கோம்.
ஓ ஓ, இது வந்து இந்த குஞ்சு தீவனம் வந்து எவ்வளோ நாளைக்கு வைப்பீங்க?
கம்பெனி குஞ்சு தீவனங்கள் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு மாதம் வரையிலும் இது வைப்போம்.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த கம்பு, சோளம் இதை கலந்து பழக்கிடுவோம். ஒரு மாதத்துக்கு அப்புறம் உள்ளது வந்து ஆமாம், குஞ்சு தீவனம்.
ஓ, சரி சரி. ஒரு மாதம் வரைக்கும் இந்த குஞ்சு தீவனம் கொடுப்பீங்க. ஓ, சரி சரி. இப்போ
அதுக்கப்புறம் வந்து சோளம் கொஞ்சம் அரைச்சி கம்போட மிக்ஸ் பண்ணி இந்த தீவனம் இது மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சாக்க அது கம்பு, சோளம் இதை திங்க பழகிரும்.
ம் ம் ம். ஓ, சரி சரி.
ஆ
இப்போ வந்து இந்த ப்ரூடிங்லேயே வந்து ரொம்ப முக்கியமான இந்த ரவுண்டு ஷேப்பான ஒரு அமைப்பு, தண்ணி இற, அதை தாண்டி இந்த வெப்பம் வந்து சரியான அளவில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
இப்போ வந்து வெப்பம் வந்து இந்த கோழி குஞ்சுகளுக்கு சரியான அளவு தான் கிடைக்குதா கிடைக்கலையா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ ம்.
இப்போ வந்து இதுக்கு வெப்பம் கூடுதா கம்மியா அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இப்போ நம்ம லைட் போட்டிருக்கோம்ல, இப்போ தேவையான அளவு அதுக்கு வெப்பம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்க அந்த லைட்டு பக்கத்துலேயே வந்து நின்றோம்.
ஆமாம். ம். ஓ, வந்து அது வெப்பம் பத்தலைன்னா லைட்டு பக்கத்தில் வந்துடும்.
பத்தலைன்னா அது பக்கத்தில் வந்து நின்றுக்கிறோம்.
ம் ம்
கூடுதலாக இருந்துச்சு அப்படின்னாக்க அந்த ஷெட்டு அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு இந்த வெளியில் ஓரத்துக்கு போயிடும்.
ம். அந்த ஓரத்துக்கு போயிடும்.
எல்லாமே விலகி நிற்கும்.
அப்போ வந்து வெப்பம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம், அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
அப்போ வெப்பம் அதிகமாக இருந்தால் என்ன செய்வீங்க?
இந்த இப்போ இது இறக்கியிருக்கோம்.
ஆ.
அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மேலே ஏற்றிக்கலாம்.
ஓ, பல்பை மேலே ஏற்றிக்கலாம்.
ஏற்றி பல்பு மேலே ஏற்றி மேலே ஏற்றி கட்டிக்கலாம்.
ஓ, வெப்பம் அதிகமாக இருந்தால் மேலே ஏற்றிக்கலாம், வெப்பம் தேவைப்படுதா கீழே இறக்கிக்கலாம்.
தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா கீழே இறக்கி கட்டிக்கலாம்.
ஓ, இது மாதிரி மேலே வந்து கயிறு கட்டி வச்சிருக்கீங்க.
கயிறு சும்மா கயிறு ஒரு டொயின் போட்டு கட்டி வச்சுருக்கோம்.
ஓ, அது மாதிரி.
எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து ஏற்றி இறக்கி கட்டிக்கலாம்.
ஓ, அப்போ வந்து இந்த வெப்பங்கிறத வந்து அந்த கோழி குஞ்சுகளை பார்த்து தான் நம்ம பார்த்துக்கிறோம்.
ஆ
எப்படின்னா வெப்பம் கூட இருக்கா கம்மியாக இருக்காங்கிறத வந்து அந்த ஏன்னா கோழி குஞ்சு வந்து ரொம்ப நெருக்கத்தில் வந்துச்சுன்னா அது வெப்பம் தேவைப்படுதுன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம். கம்மியாக இருக்கான்னா கோழி குஞ்சியில் பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும். ஆமாம்,
கலக்கம் இருக்குன்னா வெப்பம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
அப்போ வந்து கோழி குஞ்சு வந்து சீராக ஒரே மாதிரி அது இறை தின்னுட்டு சுற்றி இருந்தால் தான் சீரான அளவு.
ஆமாம், சீரான அளவில் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
இப்போ வந்து வெப்பம் சீரான அளவு, ஏன்னா அது எல்லாம் ஃப்ரீ நல்லா இறை பண்ணிக்கிட்டு நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
எல்லாம் பக்கத்தில் தான் நிற்கும்.
அப்போ வந்து கரெக்டான அளவில் இருக்குது. அந்த கோழி குஞ்சு எல்லாமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையில் இருக்குது. கோழி குஞ்சு தேவைப்படுறவங்க ஒரு வார குஞ்சுகளை முதற்கொண்டு வாங்கிக்கலாம். இங்கே ஒரிஜினல் சிறுவிடை, பெருவிடை, இடவெட்டு ரகம் எல்லாமே இருக்குது. இயற்கை முறையில் வளர்ந்தது.
எல்லாம் செட்டை விட்டு வெளியில் இப்போ மேய விரட்டியாச்சு. வெளியில் போய் மேய்ஞ்சிடணுமே. நல்லா மண்புழுக்கள் கரையான் எல்லாத்தையும் போய் சாப்பிட்றணுமே. இப்போ நீதிராஜ் வந்து இப்போ ஃபுல்லாக நீங்கள் தோட்டத்தை வச்சு வளர்க்குறதுனால கோழி ஃபுல்லாகவே ஃப்ரீ ரேஞ்சே விளாண்டு எல்லாமே ஃபுல்லாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம வந்து வீடியோ எடுக்க வந்தவே குறிப்பிட்ட அளவு தான் கோழி எடுக்க முடியும். எல்லாமே ஃபுல்லாக ரவுண்டிங்கில் இருக்குது.
ஆ
இப்போ வந்து அங்கனைக்கான மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கனால முட்டை வந்து கண்ட இடத்துல முட்டை இட்டுருமா, இல்லை வந்து கரெக்டாக வந்து உங்கள் இடத்த வந்து முட்டை இட்டுருமா, இல்லை இதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இதுக்கு வந்து என்ன அப்படின்னாக்கா முட்டையிடுறதுக்குன்னா ட்ரே இது பண்ணியிருக்கோம்.
அந்த சுற்றி ட்ரே வச்சுருக்கீங்க.
தக்காளி பெட்டி இது பண்ணி, ஆமாம், அதில் உள்ள மஞ்சியை போட்டு தென்னை மஞ்சியை போட்டு வச்சோம் அப்படின்னா அதுவே வந்து முட்டையிட்டுரும்.
ஆமாம், தக்காளி பெட்டி மாதிரி வச்சுருக்கீங்க. ஆ ஆ. இப்போ வந்து உட்காந்துருக்கிறது முட்டை தான் உட்காந்துருக்குதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், முட்டையிட்டுட்டு உட்காந்துருக்கு.
ஆ ஆ. ஓ, இது முட்டை இடம், இது அடைக்கோழி தானோ அது?
ஆமாம்,
இந்த முட்டை ஆ ஆ எல்லாம் வைங்க.
முட்டை இட்டுறதுக்கு கடைசி ஸ்டேஜ் அது, அந்த ஒரு கோழி. ஓகேவா?
முட்டை இட்டுருக்கு. இப்போ வந்து வரிசையாக லைனாக இப்போ எல்லாமே வந்து இது மாதிரி தக்காளி பெட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாம், அதுலேயே முட்டையிட்டுரும்.
எல்லாமே அதில் வந்து ஏறி வந்து அதில் வந்து முட்டை ஏற மாதிரி. ஓ, சரி சரி சரி.
அதில் இருக்க அந்த அந்த இதில் இருக்கும் பாரு.
இது மாதிரி வந்து தக்காளி பெட்டி வந்து நீங்கள் வந்து கோழி வளர்க்குறவங்க இது மாதிரி தக்காளி பெட்டி வச்சு நீங்கள் வந்து தேங்காய் மஞ்சள் வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து முட்டையிட்டுரும். முட்டை அதுவாக வந்து இட்டுரும். நம்ம வந்து இதை வந்து கோழியை பிடிச்சி அடைச்சி இந்த கோழியை முட்டை எடுக்கணும் அவசியம் இல்லை. அதற்கான ஒரு இருட்டான இடமாகவும் ஒரு இடம் வந்து கொஞ்சம் அந்த ஒரு பெட்டி மாதிரி ஒரு இடத்துலையும் தேங்காய் மஞ்சள் வச்சிட்டிங்கனாலும் அது வந்து முட்டையிட்டுரும். இவங்களை வந்து முட்டை எடுக்கிறது வந்து பெரிய ஒரு சிரமம் இல்லை. எல்லாம் முட்டை உடையாமல் மிக சிறப்பாக இருக்க மாதிரி அமைப்பு வச்சுருக்காங்க. இப்போ நீதிராஜ், இப்போ வந்து கோழி பண்ணை புதுசாக அமைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து செட்டு எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும், ஒரு நீள அகலம் எந்த மாதிரி இருக்கணும், இப்போ கிழக்கு மேற்குன்னு சொல்கிறாங்களே, இப்போ எந்த பக்கத்தில் வந்து செட்டு அமைப்பு இருக்கணும் அப்படின்னு வந்து அவ்வளோ சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம். இப்போ நார்மலாக ஷெட்டு வந்து கிழக்கு மேற்கில் தான் இருக்கணும்.
இப்போ கிழக்கு மேற்குல அமைப்பில் இருக்கணும்.
அந்த அமைப்பில் இருக்கணும்.
ம்.
நீளம் வந்து உங்களுடைய விருப்பம். அகலம் வந்து ஒரு 20 அடிக்கு மிகாமல் இருக்கணும்.
ஓ, 20 அடி கம்மியாக தான் இருக்கணும்.
ஆமாம், கம்மியாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு காற்றோட்டமான இடமா இருக்கும்.
ஓ, காற்றோட்டத்துக்காண்டி சொல்கிறீங்க.
ஆமாம், அதுக்காக இது பண்ணுறது.
இப்போ இது ஃபுல்லாகவே வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்குது.
ஆமாம், இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா காற்றோட்டமாக இருக்குன்றதுனால அந்த வெல்டு மெஸ்ஸை வச்சு அடைச்சிருக்கோம்.
வெல்டு மிஸ் வச்சு அடிச்சிருக்கீங்க. நல்லா ஒரு இந்த கோழி எச்ச வாடைங்கிறதே இல்லை, அது மாதிரி நல்ல ஒரு காற்றோட்டமாக இருக்குது.
பாதுகாப்பாக இருக்கும். ஆ
இப்போ வந்து இப்போ செட்டு அமைப்பில் நல்லா இருக்கு, எல்லாம் கூரை கொட்டாமல் போட்டிருக்கீங்க, நல்ல அமைப்பில் இருக்குது.
ஆமாம்
இப்போ வந்து அந்த ஃபுல்லாக அந்த செட்டுக்குள்ளே வந்து கம்பு கம்பாக கட்டி விட்ருக்கீங்கல்ல, இப்போ வந்து இங்கே தான் அந்த கோழி அடையுமா இல்லை இந்த அமைப்பு எதுக்காக வச்சுருக்கீங்க?
ஆமாம். அதான் கோழி வந்து நைட்டில் வந்து பகலில் வந்து வெளியில் போயிடும்.
வெளியில் ஃபுல்லாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காமா?
ஆமாம், நைட் ஆயிடுச்சு அப்படின்னாக்க உள்ளே வந்துடும்.
ஓ, நைட்டு வந்து அதுவாகவே கம்பில் வந்து ஏறி உட்காந்துருமா?
உள்ளே வந்து கம்பில், ஆமாம், கம்பில் வந்து ஏறி உட்காந்துரும். ஏன் அப்படின்னாக்கா இது கம்பு ஏன் அப்படின்னா அந்த எச்சத்துக்குள்ளே இருந்து கீழே விட்டோம் அப்படின்னா எச்சத்துக்குள்ளே நிற்கும்.
ஆ
அது ஒரு கிருமி தொற்று நோய் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
அதனால அந்த கம்பில் இருந்ததுன்னா எச்சம் கீழே போயிடும். நான்
ஓ, இப்போ இந்த கம்பு வச்சுருக்க எதுக்காகனா இப்போ வந்து கோழி எச்சங்கள் வந்து நல்லா வியாதிகள் வர வாய்ப்பு இருக்குது. மேலே ஏறி உட்காரனால அந்த மாதிரி பிரச்சனை வராது.
ஆமாம்
இல்லைன்னா கீழே உட்காந்துனால ஒன்று மேலே ஒன்று எச்சங்கள் பட்டு அந்த எச்சத்துலேயே உட்காரனால வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
அப்படிங்கிறனால இந்த கம்பு கட்டிருக்கீங்க. கம்பு அமைப்பு நல்லா இருக்குது. எல்லாமே வந்து ஒரு பரணி மாதிரி அமைப்பு வச்சிருக்கீங்க. அதில் ஏறி அதுவாகவே உட்காந்துரும். நீங்கள் எதுவும் முடிக்க வேண்டிய அடைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை,
அதெல்லாம் தேவையில்லை. அதுவே இப்போ நாட்டுக்கோழியை பொறுத்தளவு அதுவே பறந்து உட்காந்துரும். உட்காந்து மரத்தில் அடையிற கோழிகள் தானே, அதனால ஏறி உட்காந்துரும் இயல்பாக.
பறந்து உட்காந்துரும். ஆ. ஓ, அது இயல்பாகவே நாட்டுக்கோழி வந்து மரத்தில் அடையிற தன்மை இருக்கிறதுனால அது வந்து ஏறி அதுவாக உட்காந்துருது.
ஆமாம், தண்ணி உட்காந்துக்கிறோம்.
ஓ, சரி சரி. இப்போ காலைல வந்து திறந்துட்டு அதுவாக போயிடும்.
அது போயிடும். காலையில் திறந்து இற வச்சோம் அப்படின்னாக்கா வெளியில் போய் தின்றோம்.
ஓ, சரி சரி.
தின்னுட்டு வெளியில் புழு பூச்சி அது வந்து மேய போகும்.
ஓ, ஆ. ஓ, தோட்டத்தில் உள்ள புழு பூச்சியில் மேய்ஞ்சிக்கிறோம்.
ஆமாம், அந்த தென்னை மட்டை இதெல்லாம் வந்து கரையான் கடை இருக்கும்.
ஆ.
அந்த கரையானை சாப்பிட்டுட்டு அது.
ஓ, காலைல சூரிய ஒளி வர்றதுக்கு முன்னாடி வந்து அந்த கரையாங்கல் இருக்க வந்து போய் புடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, சரி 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 சரி.